வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இன்கம் டேக்ஸ். அதாவது தனி நபர் பனிரெண்டு லட்சம் வரை வருமானம் வாங்கி கொண்டிருந்தால் புதிய வருமான வரி சட்டத்தின்படி அவர் ஒரு ரூபாய் கூட வரி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவரிடம் அசையா சொத்து இருக்குது, அதில் வரக்கூடிய இன்கமுக்கு அவர் சரியான தகவலை சமர்ப்பிக்கவில்லை எனில் நூறு சதவீதம் வருமான வரியின் கீழ் அபராதம் செலுத்த வேண்டும். இதை பத்தின ஒரு முக்கியமான விஷயத்தான் இந்த வீடியோல நம்ம பார்க்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. அண்மையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குண்டான பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். அதில் வருமான வரி சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எந்தவித மாற்றமும் இல்லை என அவர் தெரிவித்து விட்டார். அதே போல் இந்த புதிய வருமான வரி சட்டம் ஏப்ரல் ஒன்னாம் தேதி முதல் நடைமுறைக்கு வருவது பற்றியும் அவர் கூறியிருந்தார். இதில் ஒரு சில குறைகள் குறைப்பதுடன் டிஜிட்டல் முறையை ஊக்குவிப்பதை நோக்கமாக இந்த புதிய வருமான வரி சட்டம் கொண்டு வந்துள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குண்டான பட்ஜெட்டை பிப்ரவரி தாக்கல் செய்தார். அறுபது ஆண்டுகளாக நடைமுறையில் இருந்த வருமான வரி சட்டம் அதற்கு மாற்றாக புதிய வருமான வரி சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த வருமான வரி சட்டம் ஏப்ரல் ஒன்னாம் தேதி முதல் நடைமுறைக்கு வருகிறது. புதிய வருமான வரி சட்டத்தில் வருமான வரி தாக்கல் செய்யும் நடைமுறை எளிதாக்கப்பட்டுள்ளதால் சாமானிய மக்கள் மிக எளிதாக வருமான வரி தாக்கல் செய்ய வழிவகை செய்யப்பட்டுள்ளது. காலக்கெடுவுக்கு பிறகு தாக்கல் செய்யப்படும் வருமான வரி அறிக்கைகளுக்கு ரீஃபண்ட் பெற புதிய சட்டம் அனுமதி அளிக்கிறது. முந்தைய ஆண்டு மற்றும் மதிப்பீடு ஆண்டு போன்ற வேறுபாடு நீக்கப்பட்டு வரி ஆண்டு என்ற ஒரே கட்டமைப்புக்கு மாற்றப்பட்டுள்ளது. அதேபோல் பனிரெண்டு லட்சம் வரை சம்பளம் வாங்குவோருக்கு ஒரு ரூபாய் கூட வரி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இந்த புதிய முறையில் வரி தள்ளுபடி வரம்பு உயர்த்தப்பட்டிருக்கிறது. சம்பளம் பெறுபவர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கான நிலையான கழிவு ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் பாத்தீங்க அப்படின்னா ஓல்டுல ஐம்பதாயிரம் இருந்தது. ஆனா புதிய இதுல பாத்தீங்க அப்படின்னா எழுபத்தைந்தாயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் பனிரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் வரை சம்பளம் வாங்குவோர்களுக்கு வரி ஏதும் செலுத்த வேண்டியதில்லை. இந்த புதிய வருமான வரி சட்டத்தில் பர்சன்டேஜ் வச்சிருக்கிறாங்க. அதாவது பன்னிரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்துக்கு மேல ஒரு ரூபா போனாலும் நீங்க ஸ்லாப் ரேட்ல வந்துருவீங்க. ஸோ நாலு லட்சம் வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஜீரோ பர்சன்ட் கொடுத்துட்டாங்க. நாலுல இருந்து எட்டு பர்சன்ட் பாத்தீங்க அப்படின்னா அஞ்சு பர்சன்ட் கொடுத்துக்கிறாங்க. ஸோ அஞ்சு பர்சன்ட் கீழே உங்களுக்கு எவ்வளவு ஆகுது? இருபதாயிரம் ரூபாய் ஆயிருது. எட்டுல இருந்து பன்னெண்டு லட்சம் வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா பத்து பர்சன்ட். ஸோ இடையில நாலு லட்சம் இருக்கு. நாலு இன்ட்டு பத்து பர்சன்ட் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் ஆயிருது. பன்னிரெண்டுல இருந்து பதினாறு லட்சம் வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா பதினஞ்சு பர்சன்ட். பதினஞ்சு பர்சன்ட் அப்படிங்கிற உங்களுக்கு நாலு பாஞ்சு அறுபது அறுபதாயிரம் ரூபாய் வந்துருது. அதே மாதிரி பதினாறுல இருந்து இருபது பர்சன்ட் பாத்தீங்க அப்படின்னா இருபது பர்சன்ட். இருபது பர்சன்ட் கீழே உங்களுக்கு எண்பதாயிரம் ரூபாய் ஆயிருது.
இருபதுல இருந்து இருபத்தி நாலு லட்சம் வரைக்கும் வாங்குறீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டுக்கு வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் கீழே ஒரு லட்ச ரூபாய் ஆகிறது. இருபத்தி நாலு லட்சத்துக்கு மேல நீங்க ஒரு கோடியே சம்பளம் வாங்கினாலும் முப்பது பர்சன்ட் கொடுக்கணும். இதுதான் இந்த புதிய வருமான வரி சட்டம். அது இல்லாம உங்ககிட்ட ஒரு நிலையான சொத்து இருக்கு, அசையா சொத்து இருக்கு, அதுல வரக்கூடிய வருமான விவரங்களை நீங்க மறைச்சிங்க அப்படின்னா நூறு சதவீதம் இந்த புதிய வருமான வரி சட்டத்தின் கீழ் உங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும். விபத்து காப்பீடு மூலம் கிடைக்கும் தொகைக்கு வருமான வரி விலக்கு அளிச்சிருக்கிறாங்க. இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோல பார்த்தா ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன். நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செய்யப்பட்ட புதிய வருமான வரி சட்டத்தில் தனிநபர் வருமான வரியில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஆனால் ஒரு சில மாற்றங்கள் கொண்டு வரப்படுவதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
அமைதி மற்றும் நேர்மறை ஆற்றலுக்காக ஸ்ரீ கிருஷ்ணா கப் சாம்பிராணியை பயன்படுத்துங்கள். தெய்வீக.